இங்கே
மந்திரி முதலமைச்சர்
மகாராஜா கொலாயில குத்து.
ஆற கொலை
ஐயோ ஐயோ,
ஆற கொலை
அது கிழிக்க
ஆற கொலை ஏய் வெட்ட போட்டுருவேன்.
ஓய், கடா வெட்டிட்டாங்களே.
ஆற கடை
அப்ப கெடா வெட்டாள் இல்லையா? கத்தி கொண்டு வந்து கெடா வெட்டாளுன்னு தான் நினைச்சேன்.
ஆயுதங்களை இறை விடுவதாக்குறது.
ஆயிரம்லாம் வராது, ஐநூறு தான் காலையில.
மந்திரி முதலமைச்சர்
ஆ மகாராஜா வாங்க.
மந்திரி மரம் என்றால் அருகிலேயே கை கட்டி சாவு செய்யணும்.
ஆ ஆகட்டும் சுவாமி.
என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் நரிப்பயிறு.
நரிப்பேரு காட்டு வழியும்டா, காட்டு வளையும்டா.
விடியறதுக்குள்ள ஒரு நாள் நான் சாவறது உறுதி.
ராஸ்கோல் நரிவேர் காட்டில் வழியும்.
நரிப்பேரு காட்டு வளையும்.
ஆ
சபாஸ், அதுலயே போடுங்க.
மகாராஜா வந்துக்கிறாரு.
ராஜாதி ராஜன், ராஜ கம்பீரன், ராஜ கோலாகாலன்,
ராஜாதிராஜன், ராஜ கம்பீரன், ராஜனுக்கு கோணகாலன்,
ராஜ கோலாகாலன்,
ராஜ கோலாகாலன்,
ராஜ உத்தண்டன்.
ராஜ உத்துண்டன்,
ஏய், சர்வ கொடி பறிக்க, சர்வ கொடி தவிக்க மன்னாதி மன்னன், ராஜாதி ராஜன், ராஜ கம்பீரன்.
சர்வ கொடி பிறக்க மன்னாதி மன்னன், ராஜாதிராஜன், ராஜ கம்பீரன்.
ஏய், என் பேர் என்ன? அதிபிள்ள சூரிய மன்னன் என் பெயர். ஏய்,
ஓ
என் பேரு சூரிய மன்னன். யாரடா ஓய்ங்கிற
ஏய், கோயம் புரிஞ்சா
ஏப்பா எதுக்கு போய்
யா யா டேய் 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 பப்பனா, டேய் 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 வேணாடாப்பா டேய்.
ராம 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 ஏப்பா போற எல்லாம் குளோஸ் பண்ணி விட்டு போறான்பா. மட்டும் மாட்டாங்க.
ஏங்க வாங்க.
சும்மா புளுத்துங்களா கேன புளுத்துங்களா? சும்மா பேர் சொல்றதுக்குலாம் ஒரு அடியா? டே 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 டே
வாங்கடா.
வாங்கடா
ஏய் இருடா வாங்குறேன்டா.
வாங்க வாங்க.
ஏய் இருடா அழுப்பம். ஏய் இருடா மசாலா வாங்கிட்டு வரேன். அட மசாலா வாங்கிட்டு வரேன்டா. ஐயா எங்க அடிப்பாங்களா?
அடா எம்ஜிஆர் எங்கடா போவா? எங்க போவா?
இருடா டேய்.
ஏடா தூக்கிட்டு போயிட்டா எப்பறம் ஊத்துவாங்க, எப்பறம் அடிப்பாங்க, எப்பறம் ஆட்டுவாங்க.
ஏன்டா அப்படி சும்மா லோ.
எங்க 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 போவா?
டேய் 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 கதை ஓட்டுங்கடா.
எங்க போவா?
டேய் தேங்காய் டேய் கதை ஓட்டுங்கடா, அடிக்காதீங்கடா.
என்ன கதை?
டேய் போங்கடா. எவனா வந்து துரியோதனன்?
ஓடு. ஆ ஓடு.
ஏன்டா பாண்டவாளே சண்டைக்கு ஒண்ணு தூக்கிட்டு போனா? ஏய் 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 இருடா. ஏய் நிறுத்துங்கடா. ஒண்ணு அடி இல்லைன்னா சாட்டை கீழே போடு.
அப்படி போடு போடு போடு.
ஏப்பா ஒண்ணு அடி
கொலாய மூடு மூடு மூடு.
இல்ல சாட்டை கீழே போடணும்ல, அடிச்சு சொல்ல.
சரி, உங்களோட பேரு துரியோதன மன்னன்.
என் பேரு வெண்கல சரிகள் படுத்து பருவ கொடி பறிக்க பருவ கொடி தவிக்க அடிபிள்ளை துரிய மன்னடா என் பையன்.
ஆ ஆ ஆ ஆ துரியோதனனுக்கே துரியோதன மன்னனுக்கே துரியோதன மன்னனுக்கே துரியோதன மன்னனுக்கே.
கை அங்க போகுது வாட்டம்.
கை எங்க போகுது பாத்தீங்களா துரியா?
ஆமா, கீழ இருந்து மேல வருது, கை அடி வந்து போகுது. அது என்ன வாட்டம்? அது யாருக்கு?
ஆ ஏங்க மகாராஜா, கீழே என்ன?
அப்போ பூமி ஆகாயம், பூமி ஆகாயம்,
மேல கீழே மேல. கேளுங்கள் மக்களை பத்த மகாராஜிங்களே, கோமாளி தேவலாம் பேசி பேசி அடி வாங்குறான்னு சொல்லுவீங்க. இப்ப மகாராஜா சொல்றது கரெக்டா இல்ல நாங்க சொல்றது கரெக்டா? நீங்களே பாருங்க. கீழே என்ன?
பூமி ஆகாயம்.
மேல கண்ணு தின்னு புண்டு மேல படுதா இல்ல?
அட மறைச்சிச்சா மறந்தா மறந்து நான் மேல பூமி பார்த்துட்டு இருக்கிறேன், ஆகாயத்தை
இந்த பூமிக்கும் இந்த படுதா மேல இருக்கும் ஆகாயத்துக்கும் துரியோதன மன்னன் என்று புகழ் பெற வேண்டவர்.
பேரு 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 புகழும் பேரு புகழும் நாடு முகழும் முழுவதும் என் விளங்க வேண்டும் அப்படி என்று.
ஆமா, பேரும் விளங்க வேண்டும். எடுத்து மேல சருன்னு விட்டுங்க, மேல போய் துரியோதன மன்னன் வெடிக்கும்.
சபாஷ், உனக்கு இருக்குதுடா, உனக்கு இருக்குது.
ஆமாங்க, எனக்கு எனக்கு இருக்குது மசுரு.
என்னது அறிவிடா?
அறிவுங்களா?
ம் மந்திரிமார்களா?
எனக்கு மன்றத்தை. ஆ சொல்லுங்க.
ஏய், என் பேரா துரியமணி இருந்து போகிறோம்.
ஓ இருந்த போதிலும் யாரு?
என் தாய் தந்தையாரு
ஓ எங்க அம்மா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா? அப்பம்மா
ஓயா மாமாவுக்கு வேண்டிக்கிட்டு நல்லா இருக்கான்னு சொல்றான்.
ஏய் சத்தம் சத்தம் போடக்கூடாது.
ஏன் தாய் தந்தை யாரு?
யாருங்க?
ஆ
ஆ
அவங்க தம்பி.
அரசே,
பத்து மாதம் அதான் அங்கத்தில் சுமந்து பெற்றெடுத்த என் தாயார்
பத்து மாதம் சுமந்தி உங்கள் தாயாரோ
சொல்வது முன்பாக நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆ மகாநாடு
இந்த ஊர் பேர் என்னடா?
பூஞ்சோலைக்காடு.
பூஞ்சோலை கடை என்றா?
ஆ
அதேதாப்பா பூஞ்சோலை கடை என்றா நம்மளுக்கு தாய் நாடு தலைநகரம், விழாலே பெரிய மச்ச நாடு.
ஆ ஆமா ஆமா.
இது ஆண்களா பிறந்த அப்பமார்களும் பெண்களா பிறந்த தாய்மார்களும் பள்ளிக்கு சென்ற மாணவ மாணவர்களும் இள வயது சென்றவர்களும் கடல் போல வந்திருக்கிறாங்க.
அப்பன்மார்களும் தாய்மார்களும் ஆ ஆ ஆமா.
தேசத்தில் கூடியிருந்த என்ன சபை?
தேவச்சபை, இதுவோ ராஜ புண்ணிய சபை.
பூலத்தில் கூடியிருந்தா இந்த ராஜ்யசபையில தர்மகர்த்தா, பட்டக்காரர், கோயில் பூசாரி, ஊர் நிர்வாகம், ஊர் பொதுமக்களும் அதான் வருஷம் தவறாமல் மாரியம்மன் தானே காளியம்மா பண்டிகை முன்னிட்டு அருங்கட்டை சேர்க்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. காளியம்மன். ஆ
தெய்வீல கொடுத்து அன்னதானம் கொடுத்து ஒரு இரு நாடகம் வச்சிருக்காங்க.
ஆ ஆமா. ஆமா.
ஆ அது மட்டும் இல்ல, கல்வியிலே சிறந்த ஆயிரத்தி எட்டு களி, ஆயிரத்தி எட்டு கல்வி.
ஆ ஆ ஆ ஆயிரத்தி எட்டு கல்வி.
எப்படி ஆயிரத்தி எட்டு கல்வி, முப்பத்தி ரெண்டு தாளம், அதாவது அறுபத்தெட்டு சுதி, தாளம் மேளம், அதாவது கலைகள் சிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி சிறந்தது?
ஆ ஆ ஆ சரிங்க.
கல்விதான் சிறந்தது. கல்விதான் சிறந்த பிறகு இதுதான் தெற்கூத்து.
ஆ ஆ தெருக்கூத்து.
தெற்கூத்து தரையிலானதான் தெருக்கூத்து.
ஆ
ஆமா, தெருக்கூத்து பின்னாடி தான் டிராமா, அதுக்கு முன்னாடி தான் சினிமா.
டிராமா, சினிமா.
டிராமா வந்த பின்னாடி நடின ஊர் ஊருக்கு நாட்டி மாடுறாங்களே வண்டி தள்ளியில, அது எப்படி?
ஆ ஆ
அது பின்னாடி தான் சினிமா.
ஆ சினிமா.
சினிமா வந்த பின்னாடி தான் டேய் சினிமா வந்த பின்னாடி தான் கெட்டு போச்சு சினிமா.
ஓய், சினிமான்னு சொல்லு.
சினிமா
சினிமா.
அதாவது சினிமா வச்சு பாக்குறாங்க செல்லுல டிவியில எரிஞ்சாம வருது நாடகம்.
ஆ ஆ சரிங்க.
என்னென்ன நாடகம் பண்ண இந்த கல்வி வச்சுதான் எல்லா நாடகம் வெளியே வந்தது.
ஆமா ஆமா.
இது அழியக்கூடாது, இந்த பூமியில அழியக்கூடாது, தெற்கூத்து கலியே அழியக்கூடாது அப்படின்னு சொல்லி கருப்பூரிலிருந்து செல்வண்ணா அவர்களும் யூடியூப் சேனல் யூடியூப் சேனல்ல நம்ம ஆமா சேனல்ல நம்ம ஒளிபடுத்த வேண்டும் என்று நாடெங்கும் முழுவதும் முழுவதும் டெல்லி வரைக்கும்.
ஆ ஆமா. ஆ ஆ யூடியூப். ஆ ஆ ஆ ஆ நீ டெல்லிக்கு போனாலும்
நான் டெல்லி போனாலும் ஆ நீ எங்க இருந்தாலும் தெரியாது உனக்கு,
போயிருப்ப போயிருப்ப ஆளை பார்த்தாவே தெரியுது.
எந்த மூலைன்னு உனக்கு தெரியாது.
ஆ டெல்லி வரைக்கும் போயிருக்கிற.
நான் டெல்லி வரைக்கும் ஆடிருக்கேன் நான். ஆமா, ஆ நான் டெல்லியில் வரைக்கும் இந்த கலையை சிறந்துட்டும்னு சொல்லி அண்ணவர்களும் அதை கற்று கல்வி கல்வியும் அதை யூடியூப் சேனலும் ஓடி ஓங்கி ஓங்கி வளரும் என்று இந்த மா காளியம்மை வேண்டிக் கொள்கிறேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
வணக்கம் வணக்கம். ஏய் தாயாரோ காந்தாரி.
ஓ ஆ உன் தாயாரோ காட்டேரி.
காந்தாரி. அப்புறம் அடி வாங்குறியாப்பா? ஏய் மகாராஜாவிட்ட அடி வாங்காதடாப்பா.
காட்டேரி பிடிச்சி காட்டேரிக்கு நான் பிறந்தேன்.
நீதான் சொன்ன.
எனக்கு தேவடிய பசங்க தேவடி என்னன்னு தெரியுமா?
என்ன ரேடியா?
தேவடி என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்ன
சொல்றாங்க தேவடியான்னா அந்த தப்பு வார்த்தை.
ஆமா.
இந்த காளியம்மா மாரியம்மா எது மாதிரி வருதுரா?
ஆ
தேடி வெட்டியார்.
போட்டா வயிற்று மேல கோயால நோக்க.
என் தந்தையாரு திருதராஜ மன்னன்.
ஆ
தந்தையாரு
ஆ உங்க தந்தையார் திருநாடு மேனன்.
ஆமா,
சரி.
திருதராஜ மன்னன் இருந்த போதிலும் நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆ எத்தனை பேரு?
என் நாடு எது, என் நகரம் எது?
எதுங்க சொன்னால் தெரியும்.
நம்ம நாடு நாடு டெல்லி அத்தினாபுரம்.
ஆ போடு போடு.
டெல்லி அத்தினாபுரம் எங்க நாடு? எங்க நாடு? எங்க நாடு? காவல் மட்டும் போறேன் என்னப்பா? என் நாடு ஐம்பத்தாறு நாடு.
உங்களுடைய நாடோ ஐம்பத்தாறு நாடு.
டெல்லி அத்தினாபுரம் என் நாடு.
சரி.
டெல்லி அச்சினாபுரம்.
அஸ்தினாபுரம். சரிங்க.
அச்சினாபுரத்துல என் தாய் தந்தை எத்தனை பேரு?
ஆ எத்தனை பேரு?
சரியாக நூறு பேரு.
நூறு பேரு.
ஆமா.
சரிங்க.
யார் யாரு?
யார் யாரு?
ஆண் மக்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
ஆ
என் தங்கையால சேர்த்தனா
தனியாயிருவா.
ஆமாங்க, அண்ணன் தம்பிக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேரு, தங்கச்சி சேர்த்துனா சனியாயிருவா.
கணக்குறா.
கணக்கு இல்லைங்களா?
என் தங்கையாரு திருத்தணி சேர்த்துனா சரியாக நூறு.
ஆ சரி,
ஏய், எங்க அப்பா அம்மா எத்தனை பேர்?
எத்தனை பேரு?
மூவர் பேர்.
மூணு பேரு. சரி, யார் யாரு?
ஆமா, யார் யாரு? திருதராட்ட மன்னன், அத பாண்டராஜன், விதுரன்னு சொல்லப்பட்ட மூன்று பேரு.
தேவராட்டி மன்னன், பாண்டியராஜன், ஆ சரி.
அரசருக்கு டெல்லிக்கு அஸ்தினாபுரத்துக்கு சொந்தக்காரருங்க.
ஆ
நாங்க சரியாங்க நூறு பேரு.
ஆ
பாண்டராஜனுக்கு சரியாத ஐந்து பேர் பிறந்தாங்க.
ஆ ஐந்து பேரு.
என் தந்தையார் சித்தப்பாவுக்கு நித்த பிரம்மச்சாரி, கல்யாணம் இல்லை.
ஆ சரி, யாரு? யாருக்கு?
என் சித்தப்பாவுக்கு
அதான் யாரு? அதான் யாருங்க சித்தப்பா?
சித்தப்பா யாரா?
விதுர்ணன்.
விதுரன்னு சொல்லப்பட்ட என் சித்தப்பாவுக்கு கல்யாணம் இல்லை.
ஆ சரிங்க.
அதனால டேய் நாங்க பாண்டிராஜுக்கு ஐந்து அஞ்சு பேரு, நாங்க நூறு பேரு.
ஆ ஆ
நாங்க சின்ன சிறு பாலர்கள்,
அட சின்ன சிறு பாலர்கள்.
அஞ்சு சிறு வயது, பதினாறு வயது, அஞ்சு சிறு வயதுல இருக்கும்போது ஒரு ராஜபரமை என்ன செய்வாங்க?
ஆ ஆ என்ன செய்வாங்க?
நீ எங்க போவ?
நான் நேரா சாராய கடைக்கு தான் போவேன்.
தாயேறு தாயேறு செத்து போட தாயேறு. நாங்க பள்ளிக்கு சென்றோம், பாடம் படிப்போம், வீட்டுக்கு வருவோம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
வரும்போது என்ன விளையாட்டு?
என்ன விளையாட்டு?
மல்வித்தை, வில்வித்தை, யானையாட்டம், அதாவது குதிரை ஆட்டம், டேய் குத்து, சண்டை, பார் விளையாட்டு, கபடி, இத்தனை விளையாட்டு விளையாடும் போது நாங்க பந்து எடுக்கும் போது நாங்க நூறு பேர் பந்து பொறுத்தனை பிடிப்போம்.
மல்வித்தை, வில்வித்தை. ஆ ஆ ஆ
பீமன்
அடா, நீங்க நூறு பேர் போறது பீம ஒரு ஆளே பிடிச்சிருவாரு. சரி.
பீமன் கண் பந்து எடுத்து வந்தா நாங்க நூறு பேரு காத்தாகப்பட்ட சொத்து சொத்துன்னு கீழே விழுந்தோம்.
ஆ அப்ப அறுவ பிடிங்க.
மனையில வச்ச கண்டகுண மருந்து கொண்டு காத பேசுங்க பாண்டவர்கள்.
ஆ யாரு? இந்த பாண்டவர்கள்.
ம் போகும் வழியில பொய்க்குள்ள வெட்டி வச்சேன், நடக்க வழியில நச்சு மலை நட்டு வச்சேன், குளிக்கிற சலையில கூறு வச்சு நட்டு வச்சேன், படுக்க பாயில பாம்பாக சுட்டி வச்சேன், உன்ன சாதத்துல விஷம் கலந்து வச்சேன்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
எப்படி பாண்டவர் சாவட்டு பண்ணு முடியவில்லை.
ஆ
அதனால சந்திரமா வரவழைத்து, சந்திரமா வரவழைத்து என்ன செய்தேன்?
ஆ
சபா மண்டை கட்டினேன்.
சபா மண்டை கட்டினீங்க.
சபா மண்டை கட்டி நாங்க சூது பகடையாடணும். யாரை வச்சு? ஜெகனியவை முன்ன வச்சு சூது பகடையாடணும்.
ஆ
பகடையில டேய் தர்மம் ஜெயிச்சான், அது பிள்ளையார் ஆட்டம்.
ஆ பிள்ளையாராட்டம்.
நான் ஜெயிச்சேன்.
ஆ ஆ
ரெண்டாவது நாடு நகரம் சொத்து சுகம் ஐம்பத்தாறு நாடே என்ன நான் கைப்பற்றினேன்.
சரி.
கைப்பற்றி டேய் பாண்டவர்களை என்ன செஞ்ச?
ஆ ஆ என்ன செஞ்சீங்க?
அஞ்சு பேரும் வச்சு பகடையாடணும்.
அந்த பாஞ்சாலி நாட்டுல பிறந்தால பாஞ்சாலி அன்ற நாள் வில்வெளியில அது என்னை பார்த்து கைத்தட்டி சிரிச்சா நீராள மண்டலத்துல இவளை வெற்றி கூடாதுன்னு சொல்லி இவளை கொண்டு வந்து பாரா சபதில பகடை ஆடணும்.
அஞ்சு பேர் வச்சு ஆ பாஞ்சாலி ஆ ஆ ஆ சரி.
பகடை ஆடி அவளும் தோல்வி செஞ்சோம், முடியவில்லை.
ஆ
நாடு இழந்தாங்க பாண்டவர்கள் அவளால. அதனால காடே கதி என்று ஓட்டி வைத்து, காடை கதி என்று வெற்றி எப்படி
சரிங்க. எப்படி?
ஆண்டு பன்னிரண்டு முடிக்க வேண்டும்.
ஆ
பதிமூன்றாவது அத்தியாசம் காலங்களுக்கு வந்தால் கண்ணுக்கு தென்படுறது வந்தால் பங்கிட்டு பிரகாரம் பாது நாடு தருவர் என்று நான் சொல்லல, குரு பெரியார்கள் சொன்னாங்க.
ஆ ஆ யார் சொன்னா? சரிங்க.
அப்போ குரு பெரியார்கள் கட்டளையிட்டு காடே கதி என்று ஓட்டணும் போனாங்க பாண்டவர்கள்.
ஆ
ஒவ்வொரு மனத்துல ஒவ்வொரு இடத்துல பாண்டவர் இருப்பாங்களா இருப்பாங்களான்னு நான் செத்து போயிட்டா தீபந்தாண்டகம் செய்யணும்.
ஆ
எப்படி
ஆ
பங்காளி செத்து போயிட்டா தீபந்தாண்டகம் செய்யணும், கருமாறு செய்யணும்னு சொல்லி பாண்டவர்கள் சாப்பிடுறான்.
ஆ ஆ ஆ
பதிமூன்றாவது அத்தியாசம் காலத்து காலங்களுக்கு வந்தாங்க.
சரி.
டேய் இந்திர நாடு கேட்டாங்க.
ஆ
யாரை விட்டு?
யாரை விட்டு?
உலகாமுனி ஒரு நாடு விட்டு நாடு கேட்டாங்க, கொடுக்கல.
சரிங்க.
அதாவது புரந்தர் ஒன்று நாடு கேட்டான், அதுவும் கொடுக்கல.
ஆ ஆ கொடுக்கல.
மாயம் நாடு கேட்டாங்க.
ஆ
மாமா நீ மாமாத்தன சோத்து கொஞ்சம் தின்னுட்டு போ அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆமா.
டேய் துரியமண்ணா, உனக்கு நான் அதாவது பாண்டவருக்கு நாடு இல்லைன்னு சொல்றியே, அவங்கள அஞ்சு கட்டுறதுக்கு ஐந்து வீடு நாள் கொடு அப்படின்னு சொல்ல.
ஆ ஆ ஆ
அது மட்டும் அதாவது பூமியில ஒரு ஊசி கொத்துனா அந்த முனையில எவ்வளவு மண் வருதோ அது கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ
அப்போ இதுக்கு என்ன முறை என்று கேட்டா, இன்றிலிருந்து முதல் நாள் துவக்கம், முதல் நாள் துவக்கம் பத்தெட்டு பாரத போர் முடிக்க வேண்டும், பத்தெட்டு பாரத போர் முடிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பதினெட்டு நாள் சண்டை, யாரு ஜெய் பெற்று வருவார்களோ அவங்க நாடு என்று சொன்னேன்.
வருவார்களோ? ஆ
பாண்டவர்கள் டேய் ஒன்னாவது சண்டையிலிருந்து நேற்று தினம் ஏழாவது சண்டை, இப்போ எட்டாவது சண்டைக்கு யார் போவதோ யார் வருவதோ, வானாதி சேனையெல்லாம் மாண்டு மடிஞ்சாங்க.
ஆ சரி. ஆ ஆ
மன்னாதி மன்னர்களெல்லாம் மகடந்தாங்க மன்னர்கள் மாண்டு மடிஞ்சாங்க.
ஆ
செத்து பூமியில குருஷத்துல பூமியில மாண்டு மடிஞ்சாங்க.
சரி.
டேய் யார் போவதோ யார் வருவதோ ஒன்று புரியவில்லை அப்படி என்று எனக்கு சிந்தனமாக இருக்கும்போது என் மாமா ஜெகனுக்கு கேட்டேன்.
ஆ.
கூப்பிட்டு கேட்கும்போது மாமனை கேட்கலாம் அப்படி என்று மோசம் இருக்கிற என் மாமன் கூட்டிட்டு.